தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு.
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் மிக மிக புத்திசாலி என்று எல்லோருக்கும் தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துண்டு சீட்டு பார்த்து படிச்சிருக்காரு. அவர் எதுக்கு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா,
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் பார்த்து கேட்கிறார். பயம் வந்து விட்டது ஸ்டாலினுக்கு. இது எங்க கட்சி, நாங்க யாரோட கூட்டணி வைப்போம், அதற்கே ஸ்டாலின் பதறாரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மூன்றாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு. இது வரைக்கும் 2 கட்டமா நடந்துச்சுல. இதுல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசையும் விமர்சனம் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. நேத்து என்னடான்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு. இதுதான் டாக் ஆஃப் the டவுனே. என்னப்பா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் முதல்வரை நோக்கி விமர்சனங்களை தான் முன் வைப்பாங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஸ்டாலினை புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்திருக்காரே, என்னவா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருடைய யோசனையாவும் இருந்துச்சு. அப்படி ஒரு கியூரியாசிட்டியில தான் அந்த வீடியோ போய் நம்மளுமே பார்த்தோம். ஆனா அந்த வீடியோக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேற ஒரு செய்கை செஞ்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போய் நீங்களே பாருங்க.
8 மாசம் தான் ஆயுள் காலம், திமுக அரசுடைய ஆயுள் காலம் 8 மாசம் இருக்குது. ஆக இப்பொழுது நலங்காக்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அவர் பேர்ல வச்சு அறிவிச்சு இப்போ நலங்காக்குறாராம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தில்லு முள்ளு எல்லாமே நாட்டு மக்களுக்கு நன்றா தெரியும். தேர்தல் வந்தா எப்படி எப்படி அறிவிப்புகள் விடுவீர்கள் என்று கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதிலே நீங்கள் மிக மிக புத்திசாலி என்று எல்லோருக்கும் தெரியும். தந்திரமாக பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாத ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். இதே நலங்காக்கும் திட்டம் நம்ம அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொண்டு வரப்பட்ட திட்டத்திற்கு பெயரை மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டி நலங்காக்கும் திட்டம் என்ற பெயரை சூட்டியிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 10 ஆண்டு கால ஆட்சியில 15 லட்சம் மருத்துவ முகாம் நடத்தியிருக்கிறோம்.
பாத்தீங்களா? அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் வரும் நேரத்துல இது போன்ற திட்டங்களை அறிவித்து விட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திசாலி தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, 50 மாதங்கள் உங்களுடைய ஆட்சி முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட 4.25 வருடங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த 4.25 வருடங்கள் எந்த ஒரு நலத்திட்டங்களையும் முழுமையாக செய்யாமல் தேர்தல் வரும் நேரத்துல புதுசு புதுசா திட்டங்களை கொண்டு வரீங்களே, இது எப்படி மக்கள் கிட்ட எடுபடும் அப்படிங்கிற கேள்வியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2016 2021 அதிமுக கவர்மெண்ட்ல கொண்டு வந்த திட்டங்கள்ல மிகவும் முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா மினி கிளினிக். அந்த திட்டம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை சிற்றூர்ல இருக்கிறவங்களுக்கோ ரொம்பவே பயன்பட்டது. ஸோ அந்த திட்டத்தை தான் நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. ஸோ இப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் அவர்களை புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நிறைய பேர் சர்க்காஸ்டிக்கா போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை சேர்ந்த நண்பர்கள் எடுத்து ஷேர் பண்றாங்க. பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை புத்திசாலின்னு சொல்லிட்டாருன்ட்டு அந்த 3 செகண்ட் கிளிப் இருக்கும்ல, அந்த கிளிப் எடுத்துட்டு பாருங்க, எதிர்கட்சி தலைவரே வாழ்த்திட்டாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களே வாழ்த்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த முழு வீடியோவை பார்த்தாதான் உங்களுக்கு அவர் எந்த நோக்கத்துல அதை சொல்லியிருக்காரு, எந்த டோன்ல சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வரும். இன்னொரு முக்கியமான விமர்சனம் நம்ம தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை நோக்கி வைக்கக்கூடியது என்னன்னா, அவர் வந்து துண்டு சீட்டை பார்த்து தாங்க படிப்பாரு, அவருக்கு வந்து தமிழ் படிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. துண்டு சீட்டை பார்த்து படிப்பது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும், ஒவ்வொருத்தங்க மனப்பாடம் பண்ணி படிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துண்டு சீட்டை பார்த்து படிப்பாங்க. ஆனா நம்ம முதல்வர் அவர்கள் தமிழை கூட துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறாரே அப்படிங்கிற விமர்சனம் தான் வைக்கப்பட்டது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் துண்டு சீட்டு பார்த்து படிச்சிருக்காரு. அவர் எதுக்கு பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தெலுங்குல பேசுறதுக்கு. அதாவது நம்ம தமிழகத்தில் டாப்ல அமைந்திருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டம், அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகா, ஆந்திரா அந்த மாநிலங்களுக்கு ஒரு எல்லையா அமைஞ்சிருக்கு. ஸோ அங்க வந்து மொழி வழி சிறுபான்மையினர் நிறைய பேர் வசிக்கிறாங்க. கன்னடம் பேசுறவங்களா இருக்கட்டும், தெலுங்கு பேசக்கூடிய மக்களா இருக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களையும் கவர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து தெலுங்குலையுமே பேசியிருக்காரு. ரொம்பலாம் பேசல, ஒரு சில வார்த்தைகள் தான் பேசியிருக்காரு. ஏன்னா அவருக்கு தமிழ் தானே தாய்மொழி, தெலுங்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் தான் பேசியிருக்காரு.
అందరికీ நமஸ்காரம். బాగుండారా? நலமா இருக்கிறீங்களா?
ஆனா அவர் சொன்ன ஒரு வார்த்தை எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
தெலுங்கா இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஒன்றாக இணைந்து நாம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். நாம் அத்தனை பேரும் ஒரு தாய் மக்களாக இருந்து திமுகவை வீழ்த்த வேண்டும்.
தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே சேர்ந்து முன்னேறணும், அதற்கு நீங்க அதிமுக ஓட்டு போடுங்க, நம்ம எல்லாருமே முன்னேறணும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிளஸ் பாயிண்டா இருக்கு. ஏன் அப்படின்னா திமுக கூட்டணியில நிறைய கட்சிகள் இருக்குல்ல, அவங்களுடைய கொள்கையே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க முன்னேறிடுவாங்க, இவங்க முன்னேறிடுவாங்க, நம்ம மட்டும் தான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினைவாத கொள்கையை பேசக்கூடிய கட்சிகள் திமுக கூட்டணியில நிறைய இருக்கு. ஆனா அதிமுக அப்படி இல்லாம எல்லோருமே முன்னேறணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் முன்னேறணும், நம்முடைய மாநிலமும் முன்னேறணும் அப்படிங்கிற நோக்கத்தை அடிப்படையாக வைத்து செயல்படுவது மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாயிகள் பிரச்சனை. விவசாயிகள் இன்னைக்கு நாள்தோறும் எண்ணற்ற இன்னல்களை சந்திச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 2011 2021 வரைக்கும் நடந்த அதிமுக ஆட்சியில ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை பண்ணோம், அந்த நல்ல விஷயம் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஆட்சியிலுமே நடக்கல, அதை நாங்கள் நடத்தி காட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அதுல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பாத்திரலாம்.
விவசாயிகளுக்கு ஏராளமான நன்மைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டுக்கின்றது. இன்றைக்கு விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர் கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். அம்மா இருக்கின்ற பொழுது 2016 தள்ளுபடி, 2021 அம்மா அரசாங்கம் இருக்கின்ற பொழுது மீண்டும் தள்ளுபடி. ஆக ஒரு மாநில அரசு ஒரே 5 ஆண்டில் 2 முறை விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. அதே போல விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகள் மின் மோட்டரை இயக்கலாம். இப்போ தடை செஞ்சிட்டாங்க. மும்முனை மின்சாரம் ஷிப்ட் வாரியா தான் கொடுக்கிறாங்க. இரவுல மும்முனை மின்சாரம் கொடுத்தா விவசாயிகள் எப்படி அவர்கள் நீர் பாய்ச்ச முடியும்? அப்படி வேளாண் நிலத்துக்கு மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தொடர்ந்து மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும். அதே போல விவசாயிகள் ஏரி, குளம், குட்டை நீண்ட நாட்களாக தூர்வாராம இருந்தது. அதையெல்லாம் குடிமராமத்து திட்டத்தில் தூர்வாரி ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டது, குளங்கள் ஆழப்படுத்தப்பட்டது. பருவ காலங்களில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்து விவசாயத்துக்கு தேவையான நீரை அதிமுக ஆட்சியிலே வழங்கினோம். அதே போல அந்த வண்டன்மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம்.
ஸோ பார்த்தீங்களா, நம்ம முதல்வரை நோக்கி நிறைய பேர் குற்றச்சாட்டு வைப்பாங்க. பாருங்க, வயல்வெளியில வந்து ரோடு போட்டு அதுல வந்து இவர் ஷூ போட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் வந்து அவர் வந்து இந்த வயலுக்கெல்லாம் போயிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவர் சென்னை அப்படிங்கிற ஒரு சிட்டியில வளர்ந்தவர். அவருடைய தந்தை முதல்வராக இருந்திருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு, ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்துல வளர்ந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது விவசாயத்தை பற்றியோ இல்லை பதநீர் பற்றியோ அவருக்கு என்ன தெரியும்? ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி இல்லைல்ல. அவர் வந்து ஒரு எளிமையான குடும்பத்துல பிறந்தவர், விவசாய குடும்பத்துல பிறந்தவர். ஸோ விவசாயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுனால விவசாயிகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, அவங்களுக்கு நம்ம எப்படியெல்லாம் தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறத மனதில் வைத்து அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் செயல்பட்டாரு. இப்பவுமே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசு விவசாயிகளுக்கு அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யல, நலத்திட்டங்களை செய்யல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய தொழிலை மீண்டுமே வளம் கொளிக்கக்கூடிய தொழிலாக மாற்றுவோம் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் தவிர்த்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணி சட்டமன்றத்தில் வச்சே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னை நோக்கி ஒரு கேள்வி கேட்டாரு. அந்த கேள்வி என்னன்னு கேட்டா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத வீடியோ மூலமா பாருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தவுடனே திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டது.
சட்டமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் இருந்தேன், அண்ணன் இருந்தாரு. திடீர்னு முதலமைச்சர் எந்திரிச்சு, என்னங்க நீங்க திடுக்குப்புன்னு போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் பார்த்து கேட்கிறார். நீங்க தான் 31 வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே, எப்படி திடீர்னு கூட்டணி வச்சுட்டீன்னு கேட்கிறார். என்ன பயம் வந்து விட்டது ஸ்டாலினுக்கு. இது எங்க கட்சி, நாங்க யாரோடனாலும் கூட்டணி வைப்போம், அதற்கு ஏன் ஸ்டாலின் பதறாரு? ஆக அவருக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தவுடன் அவருக்கு பயம் வந்து விட்டது. தோல்வி பயத்தில் தான் சட்டமன்றத்திலே எழுந்து நேரடியாக என்னையே பார்த்து கேட்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது மத்தியிலே நிறைய திட்டங்களை வாரி வழங்கினார்கள். தமிழகம் ஏற்றம் பெற்றது. இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் மத்தியிலே இருக்கின்ற அரசோடு இணக்கமாக இல்லாத காரணத்தினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய நிறைய திட்டங்கள் வராமல் போய்விட்டது. இன்றைக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்தால் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். நான் ஏற்கனவே பல கூட்டத்திலே பேசியிருக்கின்றேன். தேர்தல் வருகின்ற பொழுது கருத்து வேறுபாடு இருக்கும் கட்சியிலே எதிர்த்து போட்டியிடுகின்ற பொழுது, தேர்தல் முடிந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். மத்தியிலே யார் ஆட்சியில் இருக்கிறார் என்று பார்க்கக்கூடாது. தமிழகத்திலே என்ன திட்டங்களை கொண்டு வருவதற்கு மத்தியில் இருக்கின்ற ஆட்சியாளர் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே மாநில அரசு செயல்பட்டால் தான் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். ஆனால் கடந்த 4 ஆண்டு காலமாக மத்தியிலே இணக்கமாக இந்த அரசு இல்லாத காரணத்தினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் அத்தனையும் பால்பட்டு விட்டது. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியிலே நிறைய நிதிகளை பெற்று நிறைய திட்டங்களை பெற்று தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உருவாக்க அதிமுக அரசு பாடுபடும்.
ஸோ ஒரு மாநில அரசு அப்படிங்கிறது மத்திய அரசு கூட இணக்கமாக செயல்பட்டு தமிழகத்துக்கு என்னென்ன திட்டங்கள் வேணுமோ, மாநிலத்துக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் கேட்டு வாங்கணும். அவங்க கூட இணக்கமா செயல்படணும். அப்பதான் அந்த மாநிலம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். அதை விட்டுட்டு மத்திய அரசு எது சொன்னாலும் அதற்கு ஏட்டிக்கு போட்டியா நாங்கள் செயல்படுவோம், அதற்கு முரண்பட்டு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னா அந்த மாநிலம் வளர்ச்சி பெறவே வாய்ப்பில்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதன் மூலமா சொல்லியிருக்காரு. அதே போல இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, நான் போக போற பாதை சரியான பாதை அப்படிங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.
கடந்த 2 கட்டங்களா நடந்த சுற்றுப்பயணத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிரடி காட்டி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மூன்றாம் கட்ட பிரச்சாரத்துல அதிரடியோட சேர்த்து எதிர்க்கட்சிகளை கிண்டல் பண்ணும் துணியில நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில பெருமளவுல போய் சேர்ந்திருக்கு. நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பிரச்சாரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.
இப்போ நம்ம Pesu Tamizha Pesuனுடைய வெப்சைட் ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. டாடா பாய்.